அனைவருக்கும் வணக்கம். Subedar Major One Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. Sparsh பிபிஓவில் பெயர் மற்றும் பிறந்த தேதி சம்பந்தமாக முன்னாள் முப்படை வீரர்கள் சந்தித்து வரும் பிரச்சனைகள் என்பது மிக அதிகம். இந்த பெயர் மற்றும் பிறந்த தேதி பற்றி பர்ஸ் போர்ட்டலில் சர்வீஸ் ரிக்வஸ்ட் சமர்ப்பித்தாலும் அது சரியான முறையில் ஏற்று கொள்ளப்படுவதில்லை. ரிஜெக்ட் என்று தான் வருகின்றது. அதற்கான காரணமும் தெரிவிப்பது இல்லை. அதே நேரத்தில் பர்ஸ் அவுட்ரீச் ப்ரோக்ராமில் போய் இந்த நேம் அண்ட் பிறந்த தேதி பற்றி அவர்கள் சர்வீஸ் ரிக்வஸ்ட் சமர்ப்பிக்க சென்றாலும் அவர்கள் கூறுவது சம்பந்தப்பட்ட ரெக்கார்ட் ஆஃபீஸை தொடர்பு கொள்ளுங்கள் என்பதுதான். இதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. December two thousand twenty twenty ஃபோரில் ஆர்மி ஹெட் குவார்ட்டர் ஏஜிஸ் பிராஞ்சிலிருந்து ஒரு யூனிஃபார்ம் பாலிசி, அதாவது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் அனைத்து முப்படைகளுக்கும் ஒருங்கிணைந்த ஒரு கடிதம், பெயர் மற்றும் பிறந்த தேதி திருத்தம் பற்றி, அதில் என்னென்ன ஆவணங்கள் தேவை, சமர்ப்பிக்கும் வழிமுறைகள் என்ன என்பது பற்றி அந்த கடிதத்தில் உள்ளது. ஆவணங்களில் ஒரு முக்கியமாக அபிடவிட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேட் அவர்களிடமிருந்து வாங்க வேண்டும் என்பது. ஆனால் இதற்கு முன்பு நோட்டரி அவர்களிடமிருந்து வாங்கினால் போதுமானதாகத்தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேட் அவர்களிடமிருந்து அபிடவிட் வாங்குவது என்பது அவ்வளவு எளிதல்ல. அத்துடன் திரும்பவும் இந்த ஆவணங்கள் தயார் செய்து சம்பந்தப்பட்ட ஆவண காப்பகத்திற்கு, ரெக்கார்டு ஆஃபீஸிற்கு சம்பந்தப்பட்ட மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலகம் வாயிலாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இப்படி இருப்பின் முன்னாள் முப்படை வீரர்கள் திரும்பவும் அவர்கள் ஆவணங்கள் தயார் செய்து சம்பந்தப்பட்ட மாவட்ட முன்னாள் படைவீரர்கள் பல கிலோமீட்டர்கள் சென்று அந்த அலுவலகத்தில் சமர்ப்பித்த பின்பு அவர்கள் சம்பந்தப்பட்ட ஆவண காப்பகத்திற்கு அனுப்பிய பின்பு நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்படும் என்பதுதான். முன்னாள் முப்படை வீரர்கள் சங்கங்களின் கோரிக்கை யாதெனில், பர்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆனவுடன் கூறப்பட்டது யாதெனில், டிஜிட்டல் டாக்குமெண்டேஷன், வீட்டிலிருந்தே டாக்குமெண்டேஷன் அப்டேட் செய்யலாம் என்பதுதான். ஆகையால் ஆர்மி ஹெட் குவார்ட்டர் கேட்கப்பட்டுள்ள ஆவணங்களை தயார் செய்து பர்ஸ் போர்ட்டலில் பெயர் திருத்தம் செய்த பின்பு பதிவேற்றம் செய்தால் அதை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் முன்னாள் முப்படை சங்கங்களின் கோரிக்கை. இப்பொழுது இந்த வீடியோவை பொறுத்தவரை அந்த யூனிஃபார்ம் பாலிசி, ஆர்மி ஹெட் குவார்ட்டருடைய யூனிஃபார்ம் பாலிசி கடிதம் என்ன, ஆவணங்கள் என்ன தேவை, அந்த சமர்ப்பிக்கும் முறைகள் என்ன, அதே நேரத்தில் முன்னாள் முப்படைகளின் சங்கங்களின் கோரிக்கை என்ன என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அவர்களை சார்ந்தோர் நலன் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை Veterans Welfare Aruppukottai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து பயன்பெறலாம். இந்த வீடியோ பொறுத்தவரை name correction in SPARSH P P O, அதாவது ஸ்பர்ஸ் ஓய்வூதிய ஆணையில் பெயர் திருத்தம் மாற்றம், ஆவணங்கள் என்ன தேவை, அதற்கான வழிமுறைகள் என்பது பற்றி தான். இப்போ more and more grievances of pensioner name correction. இப்போ முன்னாள் முப்படைவர்கள் சந்தித்து வரும் பிரச்சனைகள் என்னென்னா, அவங்களுடைய டிபெண்டன்ஸுடைய ஒய்ஃபு, குழந்தைங்களுடைய பெயர் திருத்தம் சம்பந்தமாகத்தான். இதற்கு தான் அந்த uniform procedure for integrated headquarter of M O D Army letter December twenty twenty ஃபோரில் வந்திருக்கு. அதை பற்றி பார்ப்போம். என்ன ரிக்வயர்டு டாக்குமெண்ட்ஸ் என்ன, அதில் வந்து importantly affidavit from first class magistrate என்று கேட்டிருக்கிறாங்க. அந்த விவரத்தை பார்ப்போம். Document submission to record office through Zilla Sainik Welfare Office, சம்மந்தப்பட்ட மாவட்ட முன்னாள் படைவீரர் நல அலுவலகம் வாயிலாக சமர்ப்பிக்க கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது சம்மந்தப்பட்ட ரெக்கார்ட் ஆஃபீஸுக்கு. அங்கே அனுப்புனதுக்கப்புறம் record office part order and data correction in SPARSH P P O. அதை அனுப்புனதுக்கப்புறம் ரெக்கார்ட் ஆஃபீஸில் பார்ட் ஓர்டர் ஆகி அவங்க டாட்டா கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பிபிஓ இஷ்யூ ஆகும் என்பது தான். எக்ஸர்வீஸ்மேன் அசோசியேஷனுடைய டிமாண்ட் ரிக்வஸ்ட் என்னன்னு கேட்டால், as per SPARSH policy digital documentation correction of name in SPARSH and uploading required documents in SPARSH by pensioners. அப்படின்னா டிஜிட்டல் டாக்குமெண்டேஷன் ஸ்பர்ஸ் உடைய இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கப்புறம் அவங்க கூறியது வந்து டிஜிட்டல் டாக்குமெண்டேஷன், வீட்டில் இருந்தபடியே நீங்கள் டாக்குமெண்டேஷன் அப்டேட் செய்து கொள்ளலாம் என்பது தான். அதன்படி இந்த கேட்கப்பட்டுள்ள ஆவணங்களை வந்து அப்லோட் செஞ்சாச்சுன்னா அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுக்கு பின்னாடி பிபிஓ இஷ்யூ பண்ணணும் என்பது தான். அது எப்படின்னா, அந்த அப்லோட் பண்ணதுக்கப்புறம் action by R O to check documents and publish R O part order and acceptance of data correction of pensioners. Upload பண்ணதுக்கப்புறம் அவங்க ரெக்கார்ட் ஆஃபீஸர் அதை பா ரெக்கார்ட் ஆஃபீஸில் அதை பார்த்து செஞ்சு சரியாக இருந்திருந்தால் அவங்க உடனடியாக பார்ட் ஆர்டர் செய்து அந்த பர்ஸ் பிபிஓ இஷ்யூ பண்ணுறதால நடவடிக்கை எடுக்கணும். பர்ஸ் பிபிஓ இஷ்யூ செய்ய வேண்டும் என்பது தான் முன்னாள் முப்படை வீரர்களுடைய சங்கங்களுடைய கோரிக்கை. எல்லாமே அவங்க வீட்டில் இருந்தபடி டாக்குமெண்ட் தயார் செய்து அனுப்பி அதை அப்லோட் பண்ணால் நடக்க வேண்டும் என்ற கோரிக்கை. இதுதான் Integrated headquarter M O D A G's பிராஞ்சினுடைய letter eleven December twenty twenty four எல்லாருக்குமே ஆனது. டைரக்டர் ஆஃப் இந்தியன் ஆர்மி வெட்டரன்ஸ்க்கு அனுப்புனது, ஆல் ஹெட் குவார்ட்டர்ஸ் கமாண்ட்ஸ்க்கும். Uniform procedure for change of name, date of birth in pension payment order P P O, இது பற்றி தான் சிம்பிள் மெத்தடுன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து டிபெண்டன்ஸினுடைய நேம் ஃபர்ஸ்ட்டில் வந்து அது ரெண்டு இதாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு வந்து addition, amendment in surname including spelling error in name provided pronunciation remain the same for dependent of retired person. Ex-serviceman, அதாவது முன்னாள் முப்படை வீரர்களுடைய டிபெண்டனுடைய பேரில் வந்து எந்த மாற்றமும் இல்லை, ப்ரொனன்சியேஷனில் எந்த மாற்றம் இல்லை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும் சரி, அல்லது சர்நேம் முன்ன பின்ன சேர்க்கிறது, அந்த சர்நேமினுடைய திருத்தங்கள் இருந்தால் அது பற்றி தான். அதாவது தெய்வானை தெய்வானை அந்த நேமில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அந்த டி டி அப்படிங்கிறது லக்ஷ்மி லக்ஷ்மி, அதில் வந்து கேஎஸ் இருக்குதுல எக்ஸ் இருக்குது. அதே மாதிரி சர்நேம் ஏ லக்ஷ்மியாக இருக்கலாம், ஆர் லக்ஷ்மியாக இருக்கலாம், அது முன்ன பின்ன இருந்தாலும் இது வந்து மாற்றலாம். அதுக்கு உண்டான ஆவணங்கள்லாம் personal application, copies of PAN card and Aadhaar card self attested and affidavit by first class magistrate. இதில் வந்து அப்பண்டிக்ஸ் சியில் அந்த ஃபார்மேட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மூன்று ஒன் டூ த்ரீ இந்த டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து addition, change, amendment in main, first and middle name for dependents retired persons. எக்ஸர்வீஸ்மேனுடைய டிபெண்டன்ஸனுடைய நேமில் வந்து மாற்றங்கள் இருந்தாலும் கூட மெயின் நேம்லேயும் மிடில் நேமில் மாற்றங்கள் இருந்தால் அதுக்கு வந்து அதே டாக்குமெண்ட்ஸ் தான் வேணும். ஆனால் ஒன்று அடிஷன் வந்து newspaper cutting in minimum two national dailies. அதாவது நேம் ஃபார் எக்ஸாம்பிள் ராஜேஸ்வரின்னு இருந்திருக்கும், ராஜம்மாள்னு மாற்றணும், அல்லது ராஜம்மாள் இருக்கிறத ராஜேஸ்வரி மாற்றணும். இதே மாதிரி மாற்றங்கள் பேரில் வந்து டோட்டல் மாற்றங்கள் இந்த ப்ரொனன்சியேஷன்லேயே வித்தியாசம் வந்துருச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி மூன்று ஆவணங்கள் முதல்ல கேட்டபடி அதோடு சேர்த்து நியூஸ் பேப்பருடைய கட்டிங் ரெண்டு நேஷனலைஸ் நியூஸ் பேப்பர் வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அனுப்பக்கூடியது வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து ஆர்மி ஹெட் குவார்ட்டரில் அவங்களுக்குடைய ஏஜிஸ் பிராஞ்சில் அவங்க அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. ஆஃபீஸர்ஸ் ரெக்கார்ட் ஆஃபீஸ்க்கு அந்த அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் ஜேசிஓஸ் ஓவர்ஸ் அவங்க வந்து ரெஸ்பெக்டிவ் ரெக்கார்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ரெக்கார்ட் ஆஃபீஸுக்கு எந்த எக்ஸர்வீஸ் மேனும் டைரெக்டாக அனுப்ப முடியாது. சம்பந்தப்பட்ட முன்னாள் முப்படை வீரர் நல அலுவலகம், அதாவது ஜில்லா சைனிக் வெல்ஃபேர் ஆஃபீஸ் மூலமாக தான் அனுப்பணும். இதனுடைய அப்பண்டிக்ஸினுடைய ஃபார்மேட் அது சிம்பிள் ஃபார்மேட்டு தான். இந்த ஃபார்மேட்டில் அவ்வளோ கஷ்டம் ஒன்றும் கிடையாது, ஈஸியாக அதை ஃபுல் பண்ணி வாங்கலாம். ஆனால் கஷ்டங்கிறது வந்து ஃபஸ்ட் கிளாஸ் மெஜிஸ்ட்ரேட்டில் அபிடேவிட்டுடைய கையொப்பம் வாங்குறது தான். இது பற்றி தான் தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் லீக் வந்து டைரக்டர் ஆஃப் இந்தியன் ஆர்மி வெட்டரனுக்கு டுவெண்ட்டி ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு கடிதம் எழுதியிருந்தோம். இந்த நேம் திருத்தத்திற்கான அபிடவிட் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டை வாங்குறது வந்து எளிதான காரியம் அல்ல. எப்படி வந்து நோட்டரிட்ட போய் நம்ம அபிடவிட் வாங்குறதா இருந்தாச்சுன்னா உடனடியாக போய் போன உடனே அவர்கிட்ட கையொப்பம் வாங்கி வந்துடலாம். ஆனால் ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டாக போயாச்சுன்னா உடனடியாக இந்த அபிடவிட்டை வந்து கையொப்பம் பெற்று வர இயலாது. அவங்களுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அவங்களுடைய ஆஃபீஸ் ப்ரொசீஜர் படி விஓ, ஆர்ஐ அண்டு தாசில்தாரனுடைய அந்த வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எந்த ஒரு டாக்குமெண்ட்லையும் ஆர்டிஓ அவர்கள் வந்து கையொப்பம் இடுவாங்க.
இந்த நாங்கள் அனுப்பின லெட்டருக்கு நாங்கள் இந்த மாதிரி கேட்டோம், அதனால் இந்த ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது. அதனால் நோட்டரிட்ட எப்படி முதல்ல பாலிசியில் வந்து நோட்டரிட்டிலேருந்து அபிடவிட் வாங்கினா போதுமோ இந்த நேம் சேஞ்சுக்கு, அதேபடி இருக்க வேண்டும்னு தான் நாங்கள் கோரிக்கை வச்சோம். ஆனால் ஆர்மி ஹெட் குவார்ட்டர் வந்து வந்த பதில் என்னன்னு கேட்டாச்சுன்னா, the affidavit is required to be signed by first class magistrate equivalent of competent authority holding those appointment duties in respective state and union territory. அவங்க அதில் வந்து அதை அக்செப்ட் பண்ணலை. ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டில் தான் வேணும் அல்லது ஈக்குவல் ஸ்டேட்டஸ் உள்ளவங்கள்ட்ட தான் வேணும்னு அவங்க கிளியர் கட்டாக தமிழ்நாடு எக்ஸ் சர்வீசஸ் லீக்கு ஒரு பதில் கடிதம் அனுப்பிட்டாங்க. அதன் பின்பு நாங்கள் தமிழ்நாட்டில் இப்போது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து டிவிஷன் லெவல்லையும் அந்த கமிட்டி மீட்டிங், எக்ஸ்சர்வீஸ்மேன் கமிட்டி மீட்டிங்கிறது நம்ம நடக்குது. அந்த கமிட்டி மீட்டிங்கில் நாங்கள் கலந்துக்கிட்டப்போ ஆர்டிஓட்ட ஒரு லெட்டர் வாயிலாகவே எழுதி கொடுத்தோம். அதை பற்றி இந்த லெட்டரை கொடுத்து அவர்கிட்ட பேசணும். இந்த மாதிரி ஆர்மி ஹெட் குவார்ட்டர் வந்து ஒரு கடிதம், அதாவது முன்னாள் முப்படை வீரர்கள் அவங்களுடைய சார்ந்தவங்களுடைய பெயர் திருத்தம் அந்த ஆர்மி ரெக்கார்ட்ஸில் மாற்றம் செய்ய வேண்டுமெனில் அதுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டுடைய ஒரு அபிடவிட் தேவை, அது வந்து தாங்கள் கையொப்பமிட்டு தர வேண்டும் என்று கேட்டபோது அவர் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் சொன்னது உடனடியாக தர இயலாது, அலுவலக ப்ரொசீஜர் என்னவோ அதை ஃபாலோ பண்ணி சரிபார்த்து தங்களுக்கு கையொப்பமிட்டு வழங்கப்படும், ஆனால் மறுக்கப்பட மாட்டாது என்று தான் அவர்கள் கூறினார்கள். இப்போது திருப்பி நாங்கள் தமிழ்நாடு இது வந்து அபிடவிட்டை பற்றி சொன்னது. இன்னும் ஒன்று வந்து இந்த நேம் சேஞ்ச் கரெக்ஷன்லேயும் ரெண்டு விதம் இருக்குது. என்னென்னு கேட்டால், நாங்கள் வந்து இப்போது சமீபத்தில் ஒரு முப்பத்தஞ்சு பாயிண்ட் உள்ள பர்ஸில் என்னென்னலாம் ப்ராப்ளம் இருக்குது இதை பற்றி சிஜிடிஏக்கு ஒரு பாயிண்ட்ஸ் அனுப்பியிருந்தோம். அதில் முக்கியமாக points number twenty five change அப்படி correction in name and date of birth in SPARSH P P O as per already published part order அப்படி கரெக்ஷன் பிபிஓ. இப்போ என்னன்னு கேட்டால், ஒரு சில எக்ஸ்சர்வீஸ்மேன் ஏற்கனவே அவங்களுடைய பெயர் திருத்தத்திற்கோ நேம் கரெக்ஷனுக்கோ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டாச்சுன்னா, டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி ரெக்கார்ட் ஆஃபீஸ் வந்து அதற்கான பார்ட் ஆர்டர் செய்து கரிஜான பிபிஓட இருக்கும் இருக்குது. ஆனால் அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த டாக்குமெண்ட்ஸில் இருந்தாச்சுன்னா பர்ஸில் போயிட்டு அந்த அப்டேட் பண்ணி பர்ஸ் பிபிஓவில் இந்த திருத்தங்களோ அல்லது பர்ஸ் பிபிஓவில் இல்லை நேமே இல்லை அப்படின்னாலும் கூட அந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணி அதில் நேம் கரெக்ஷன் அப்டேட் பண்ணி அனுப்புனா அதை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பது தான். ஆனால் ஒரு சில ரெக்கார்ட்ஸ் அது ஏற்றுக்கிறது அந்த பிபிஓவில் வந்துடுது, ஒரு சில ரெக்கார்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் அல்லது கரிஜாண்டம் பிபிஓ பார்ட் ஆர்டர் இருந்தால் அவங்க ஏற்று கொள்கிறார்கள். ஆனால் இப்பொழுது எங்களது கோரிக்கை என்ன ஆச்சுன்னா, ஏற்கனவே அதற்கான டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் கரிஜானம் பிபிஓவோ அல்லது பார்ட் ஆர்டர் பப்ளிஷ் பண்ணி இருந்தால் அதன்படி அதில் என்ன பேர் இருக்குதோ அதன்படி இந்த பர்ஸ் பிபிஓவில் இடம்பெறதுக்கு அந்த சர்வீஸ் ரிக்வஸ்ட் அனுப்புனா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றுதான் கோரிக்கை. ரிஜெக்ட் செய்யக்கூடாது, உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். Secondly, new changes correction in the name of wife children of pensioners. இப்போ முதல்ல எந்த விதமான ஆவணங்கள் இல்லை, இப்போ புதுசாக ஒரு மாற்றத்து மாற்றம் இருக்குது, சின்ன ஒரு பிழைகள் இருக்குது, எழுத்து பிழையோ அல்லது நேமில் வந்து சர் நேம் அண்ட் மிடில் நேமில் சின்ன கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னாச்சுன்னா, இந்த ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் லெட்டரில் என்னென்ன ஆவணங்கள் கேட்டிருக்கிறாங்களோ இந்த கூறப்பட்ட ஆவணங்களை வந்து நாங்கள் வந்து தயார் செய்து பர்ஸ் போர்ட்டலில் அந்த நேம் அப்டேட் பண்ணி அப்லோடு பண்ணுறப்ப அதை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். எங்களை வந்து சோல்ஜர் போர்டுக்கோ இந்த டிஸ்ட்ரிக்ட் எக்ஸர்வீஸ்மேன் வெல்ஃபேர் ஆஃபீஸுக்கு அங்கே கொண்டு போய் டாக்குமெண்ட்டை கொடுத்து ரெக்கார்ட் ஆஃபீஸுக்கு அனுப்ப கேட்டுக்கொள்ளப்பட்டது வந்து தவிர்க்கப்பட வேண்டும். நேரடியாகவே இந்த பர்ஸில் வந்து டிஜிட்டல் டாக்குமெண்டேஷன் என்று இருக்கிறது. அதன்படி இந்த ஆவணங்களை பர்ஸ் போர்ட்டலில் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் அப்லோட் செஞ்சதுக்கப்புறம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அப்படின்னா தான் அந்த டிஜிட்டல் டாக்குமெண்டேஷன் என்பதற்கு ஒரு அர்த்தமாகும் என்ற ஒரு கோரிக்கை இங்கே வச்சுருக்கிறோம். இந்த கோரிக்கை என்பது என்னென்னு கேட்டாச்சுன்னா, ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொள்கிற வரைக்கும் நம்ம வந்து அவங்க என்ன ப்ரொசீஜர் சொல்லியிருக்கிறாங்க அதை தான் ஃபாலோ பண்ணணும். Follow integrated headquarter M O D army uniform procedure, that is required document sent to record office through Zilla Sainik Welfare Office for correction by record office in SPARSH after their needful action till acceptance of Ex-Servicemen Association request for correction of name and uploading required documents in SPARSH for issuing of P P O. எது வரைக்கும் இந்த எக்ஸர்வீஸ்மேன் அசோசியேஷனுடைய ரிக்வஸ்ட் அண்ட் டிமாண்டுக்கும் ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் ஸ்பர்ஸோ ஏற்றுக்கலையோ, அவங்க ஏற்றுக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸை வந்து பர்ஸ் போர்ட்டலில் அப்லோட் பண்ணியாச்சுன்னா, அதாவது பர்சனல் அப்ளிகேஷன்ஸ், அந்த Aadhaar, PAN card plus news paper cutting and அபிடபிட்டை வந்து அப்லோட் பண்ணியாச்சுன்னா நாங்கள் நேரடியாகவே ஏற்றுக்கிறோம். ஜில்லா சைனிக் போர்டுக்கு போக தேவையில்லை, ரெக்கார்ட் ஆஃபீஸுக்கு அனுப்ப வேண்டாம், நேரடியாகவே அப்லோட் பண்ணியாச்சு, ஏற்றுக்கொள்ளலாம். அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிற ஒரு இது வந்துருச்சுன்னா நம்ம அந்த வேலையை செய்யலாம். அது வரைக்கும் நம்ம வந்து அந்த ஆர்மி ஹெட் குவார்ட்டர் சொன்னபடி சம்மந்தப்பட்ட மாவட்ட முன்னாள் படையின் அலுவலகம் சென்று அந்த ஆவணங்களை சமர்ப்பித்து அதன் பின்பு ரெக்கார்டு ஆஃபீஸுக்கு போனதுக்கப்புறம் அவங்க அதற்கான பார்ட் ஆர்டர் செய்த பின்பு தான் நம்ம திரும்பவும் அது ரெக்கார்டு ஆஃபீஸ் டாட்டா கரெக்ஷன் செஞ்சு பிபி வந்தால் மிக்க நல்லது. அப்படியே வரலைனாலும் கூட நம்ம கையில் நமக்கு டாக்குமெண்ட்ஸ் கிடைச்சிருச்சு, பார்ட் ஆர்டர் கிடைச்சிச்சின்னா நம்ம வந்து அதை திரும்பவும் அந்த பர்ஸ் போர்ட்டலில் போய் அந்த பார்ட் ஆர்டரை வச்சு நம்ம நேம் கரெக்ஷன் செய்யலாம். இப்போ வந்து முக்கியமாக record office returning document for submission as per new policy. இப்போது ஓல்டு பாலிசியை பற்றி எந்த விதமான நம்ம அனுப்பியிருந்தாலும் அவங்க திரும்ப அனுப்புகிறாங்க ரெக்கார்ட் ஆஃபீஸஸ், ஒரு சில ரெக்கார்ட் ஆஃபீஸஸ். இந்த யூனிஃபார்ம் பாலிசி பிரகாரம் என்னென்ன டாக்குமெண்ட் தேவையோ ஃபஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்லேருந்து தான் நீங்கள் அபிடபிட் வாங்கி அனுப்பணும்னு இந்த டாக்குமெண்ட்ஸை திருப்பி அனுப்புகிறாங்க ஒரு சில ரெக்கார்ட்ஸ். அதனால் நம்மளுடைய கோரிக்கையை ஏற்கும் வரை இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவோம்.